வயநாடு பாராளுமன்ற இடைத்தேர்தலில் மக்கள் நம்பிக்கை நட்சத்திரம் பிரியங்கா காந்தி அமோக வெற்றியை கொண்டாடும் வகையில் தூத்துக்குடியில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி காங்கிரசார் கொண்டாட்டம். தூய்மை பணியாளர்களுக்கு ரெயின் கோட் மாநில செயலாளர் ஏ பி சி வி சண்முகம் வழங்கினார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வயநாடு தொகுதியில் வெற்றி பெற்ற ராகுல் காந்தி தனது எம்பி பதவியை ராஜினாமா செய்ததை தொடர்ந்து அந்த தொகுதியில் மீண்டும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இதில் ராகுல் காந்தியின் சகோதரி பிரியங்கா காந்தி காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டார். அவர் சுமார் 4 லட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெற்றார். அவர் வெற்றி விழாவை இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் வெகு சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இதைபோல் தூத்துக்குடி மாநகராட்சி 34வது வார்டு காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் மாநகராட்சி அப்பாயின்மெண்ட் குழு தலைவருமான சந்திரபோஸ் ஏற்பாட்டில் ஆசிரியர் காலனி ராஜீவ் நகர் சந்திப்பில் வயல்நாடு பாராளுமன்ற உறுப்பினர் பிரியங்கா காந்தி வெற்றியை கொண்டாடும் வகையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி காங்கிரஸ் கட்சி பொதுக்குழு உறுப்பினரும் அப்பாயின்மெண்ட் குழு தலைவருமான சந்திரபோஸ் தலைமையில் காங்கிரஸ் கட்சி மாநில பொதுச் செயலாளர் ஏ பி சி வி சண்முகம் கலந்து கொண்டு மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் 26 பேருக்கு ரெயின் கோட் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநகர தலைவர் முனிதரன், அருள், சிவன் யாதவ், சித்திரைமால், காங்கிரஸ் வார்டு தலைவர்கள் சித்திரை பால்ராஜ், ஜோசப் பிராங்க்லின், சித்திரை குமார், சரஸ்வதி, மகிளா காங்கிரஸ் சேவதை ஜெயஜோதி, ஜான் பெனேசர், மாரியப்பன், சுப்பையா பெருமாள், காளிதால், ராஜதுரை, ராவன் தங்கராஜ், மாநகர காங்கிரஸ் மாநகர இளைஞரணி காங்கிரஸ் புஷ்பராஜ், சச்சின், கனிகராஜன், கார்த்திகராஜா, மணிமோகன், கந்தா சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வா வா வா, பின்னால் பின்னால் வா, வந்துரு, பின்னால் வந்துரு. சாய் கார்த்தி பின்னால் வா.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.